வணக்கம்ங்க. Athistamtharum yokam அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திங்க. நம்ம இந்த தொகுப்பில் கிழமையை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிற கிழமை வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொதுவாக சுருக்கமாக பார்ப்போம். வாரத்திலேயே இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு மங்களகரமான நாளுங்க சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை ஒரு புது வீடு பால் காய்ச்சறது, திருமணம் பண்ணுறது, அதே போல் தங்கம் ஆபரணம் வாங்குறது, பொருள் சேர்க்கறது, பொண்ணு பார்க்க போகிறது, எல்லா மங்கள நிகழ்ச்சிக்கும் உரியது இந்த வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தோட அனுக்கிரகத்தோட பிறந்திருப்பீங்க. இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க குருவோட அருள், இது குலதெய்வ அனுகிரகம். ஏன்னா சிற்றின்ப செல்வத்தை கொடுக்கக்கூடியவங்க நம்ம குலதெய்வம். வெள்ளிக்கிழமை ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ கணக்கு கிடையாது. சிலர் சொல்லுவாங்க ஆம்பளை பிறக்கூடாது ஏம்பாங்க. அதாவது உடலுக்குத்தான் ஆண் பெண் தத்துவம் அறிய உயிருக்கு ஆண் பெண் தத்துவம் கிடையாது அப்படின்னு சைவ சித்தாந்தம் சொல்லுது. அப்போ உயிரின் நோக்கம்தான் மொழி, உடல் நோக்கம் ரெண்டாவது. இந்த உடம்பு, இந்த உயிர் வந்து உடம்பை வந்து சட்டையாக போட்டிருக்கு. ஆம்பளை பிள்ளை சட்டை, பொம்பளை பிள்ளை சட்டை, அவ்வளோதான். அப்போ வெள்ளிக்கிழமை பொம்பளை பிள்ளை இருந்தானே ஆம்பளை பிள்ளை பிறந்தானே ஐயா, அதிர்ஷ்டமாக பிறக்கா மட்டும் பாருங்க அப்படின்னு தான். அப்போ வெள்ளிக்கிழமை பிறந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும் ஆம்பளைக்குன்னா பலனை பற்றி எந்த மாறுபாடும் கிடையாது. பொம்பளை பிள்ளை பிறந்த அண்ணன் அப்படின்னா திருமணம் ஆகிற வரைக்கும் தன்னுடைய தாய் தகப்பனுக்கு மிகப்பெரிய சொத்து சேர்த்து போவாங்க. திருமணத்துக்கு அப்புறம் அந்த வாழக்கூடிய புது புது அதாவது பூந்த வீட்டில் போய் சொத்து சொத்து கொடுப்பாங்க. இதுதான் மாறுபாடு. ஏன்னா பெண் வந்து கொடி மாதிரி படர்ந்து போய்கிட்டே இருப்பாள், பையன் வந்து வேறு மாதிரி அங்கேயே இருப்பான். இவ்வளோ தான் வித்தியாசம். வேறு நீங்கள் ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம். அதனால் வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க எப்பயுமே விசேஷமானவர்கள். மனசை குளிர்ச்சியாக வச்சு கொடுக்க நீங்கள் தான். அதாவது தானும் சந்தோஷமாக இருக்கணும், மற்றவங்க சந்தோஷமாக இருக்கும், சொகுசாக இருக்கணுமையா. வேலை பார்க்குறோம் பார்க்குற ரெண்டாவது நல்லா சாப்பிட்ணும், நல்லா சந்தோஷமாக இருக்கும், இயற்கையை ரசிக்கணும், ஊரெல்லாம் சுற்றணும். ரொம்ப ஓவர் வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, ரொம்ப வேலை பார்த்து ஒர்க் ஓவர் ஒர்க் பண்ணேன் அப்படிலாம் அவங்களுக்கு பிடிக்காது. நீட்டாக பார்க்கணும், நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும், நீட்டாக வரணும் அப்படிங்கிற ரொம்ப விரும்பக்கூடியவங்க தான் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க. ஏன்னா சுக்கரனாலே சுகவாசி, சுகத்தை அனுபவிக்க பிறந்தவங்க இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க. இயற்கையாகவே அழகுடையவளாக இருப்பாங்க. அழகுங்கிறது முகத்தில் மட்டும் கிடையாது, மனசில். மற்றவங்க நல்லா இருக்குன்னு சொன்னாலே அவங்க அழகானவங்க தான். அகத்தின் அளவு முகத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ முகத்தை வச்சு நம்ம அழகை பார்க்கக்கூடாது. அப்போ மிகவும் அழகுடையவளாக இருப்பாங்க, அன்புடையவாக இருப்பாங்க, பண்புடையாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க, நேசமாக இருப்பாங்க. எல்லார்ட்டையுமே அன்பாக இருந்து தனக்கு சாதகமாக இருப்பாங்க. அதுதான் ஒரு பெரிய ஒரு மைனஸ்ன்னு சொல்லலாம், ப்ளஸ்ன்னு சொல்லலாம்.
மொத்தத்தில் ஒரு காரியவாதி வச்சுக்கிறோமே. ஏன்னா சுக்கிரனாலே தனக்குள்ளே இருக்கணும், தன்னை பற்றியே பேசணும் அப்படிங்கிற ஒன்றும் இருக்கத்தான். இது இயல்பு. புகழ்ச்சிக்கு மயங்க யாருங்க வாழ்க்கையில்? அப்போ புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடியவங்க இந்த சுக்கிர இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க. இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் கதாநாயகி யாருன்னா சுக்கிரன். அர சுக்கிரன் அரங்கநாதன், மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வங்கள். அப்போ வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு இனிப்பு பிரியர்கள். இனிப்பு சாப்பாட்டில் இனிப்பை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனிப்பு வந்து எங்கே இருக்கு? இனிப்பு இந்த பழ வகைகள், கனி வகைகள், கல்யாணம் கல்யாண சாப்பாடு பிரியமாக சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி க வீட்டில் சாப்பிட மாட்டாங்க அவங்க, வெளியில் சாப்பிட்ற பிரியமாக இருப்பாங்க. இப்போ நம்ம பிள்ளைகளை பாருங்கள், வீட்டில் என்னென்னமோ வகையாக சுட்டு கொடுத்தாலும் வீட்டில் பிள்ளைய திங்காதுங்க. ஒரு ஹோட்டல் கூட்டு போங்க, அங்கே என்ன இருக்கையோ அவன் சாப்பிடுங்க. அப்போ அந்த இடம் தகுந்த மாதிரி அது குணங்களும் மாறுது. அதுதான் இடம் பொருள் இன்பம்னா. இடத்த வச்சு தான் பொருள், பொருளை வச்சு தான் இன்பம். அப்போ சில குழந்தைகளை பாருங்க, நம்ம வீட்டில் சாப்பிட பக்கத்து வீட்டில் சாப்பிடும். ஏன் நம்ம வீட்டு சாப்பிட ருசிக்காது, பக்கத்து எப்படி அது ருசிக்காது. இது எல்லாற்றையும் உள்ள இயல்பான வாழ்க்கை. ஆனால் வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு இது வந்து அதிகமாக இருக்கும். அப்போ வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு என்ன அப்படின்னா, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா அனுபவிக்கணும், நல்லா போகணும். அந்த மாதிரி ஒரு மனம், அந்த மனசுக்குள்ளே ஒரு குதூகலமாக இருப்பாங்களேன், எதை பற்றி சிந்திக்க மாட்டாங்க. வர்றது வரட்டுமியா, பார்ப்போமியா, என்னத்தை போக கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறது செலவாளிகள். நல்லா செலவழித்து சுகத்தை அனுபவிக்கணும், நல்லா சாப்பிடணுங்கிற எண்ணத்தை முழுக்க முழுக்க கொண்டிருக்கிறவர்கள் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க. அப்போ வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து பெரும்பாலும் இவங்க இளமையிலும் சரி, முதுமையிலும் சரி, குழந்தை பருவம் சரி, எல்லாமே இவங்களுக்கு எல்லா வகையான முறையில் ஏதாவது ஒரு கிடைச்சே தீர்ந்துடும். அதில் மாட்டுக்கிறதே கிடையாது. ஒன்று கிடைக்க வச்சுக்கிருவீங்க, இல்லை கிடைக்கிறதுக்கு போய் அதை வந்து அனுபவிக்க ஆசைப்படுவீங்க. இது வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுடைய ஒரு இது. அதே போல் இந்த சுக்கிரன், இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரன் சொல்லுவாங்க, சுக்கிர வாரம் வெள்ளிக்கிழமை அர்த்தம். இந்த சுக்கிரன் நம்ம ராசி கட்டத்தில் ரிஷபராசிக்கும் துளாராசிக்கும் இருக்கக்கூடியவன். இப்போ பெரும்பாலும் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க துலா ராசி இல்லை ரிஷபராசி இல்லை நட்பு ராசின்னு அவங்கள கூட அதில் பிறந்திருக்கலாம். உதாரணத்துக்கு மிதுன ராசியாக இருக்கலாம், கன்னியா ராசி இருக்கலாம், மீன ராசி கூட இருக்கலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து மீனத்தை உச்சம் வர்றாரு. அப்படி சில ராசியாக கூட இருக்கலாம் சில பேர் வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க. இவங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லா காலங்களும் இவங்களுக்கு குலதெய்வ அனுக்கிரகம் எப்போவுமே இருக்கும். அப்போ என்ன செய்யணும், நீங்கள் குலதெய்வங்களுக்கு அடிக்கடி போகிறது ரொம்ப சிறப்பு. அதை விட சிறப்பு இந்த மாதாந்த வெள்ளி, அருமையான நாள். வெள்ளிக்கிழமை பிறந்த மாதாந்த வெள்ளி அன்னைக்கு ஒரு குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சு தொடங்குனீங்களே, அந்த தொழில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் உங்களுக்கு. குலதெய்வத்தை நினச்சி செய்யணும்னா குலதெய்வ வழிபாடு பண்ணி பண்ணால் தான் உங்களுக்கு ஒரு திருமணமாக இப்போ மாந்தவெளி அன்னைக்கு போங்க, ஐயாவை தரிசனம் பண்ணுங்கள், வந்து கல்யாணத்தை நடத்துங்க, சிறப்பாக இருக்கும். தொழில் தொடங்கிங்களா போய் தரிசனம் பண்ணுங்க. இப்படி குலதெய்வத்தை உங்கள் கூடயே வச்சுக்கோங்க. அது உங்கள் கூட இருக்க பிரியப்படும். உங்களுக்கு போதும் மிச்சம் அள்ளி கொடுக்கறதுக்கு குலதெய்வம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க இல்லைங்க குலதெய்வம் தெரியாது எங்களுக்கு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை, இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க. சில பேர் குலதெய்வம் தெரியாது எங்களுக்கு, நாங்கள் அவ அப்போ இருந்தே எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இஷ்ட தெய்வமே குலதெய்வ அனுக்கிரகம் மூலம் கிடைக்கும். அவ்வளோதான். ஒன்று நமக்கு பிடிச்சவங்களா இருக்கணும், இல்லை பிடிச்சவங்களோட போய் நம்ம இருந்துக்கிறணும், அவ்வளோதான். இந்த இதுதான் உங்களுக்கு. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் பெரும்பாலும் அதிகமான முறையில் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். படபடன்னு உணர்ச்சி வசப்படுவீங்க நீங்கள். ஏன்னா சிற்றின்பத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் எதையுமே படபடன்னு இந்த கல்லங்கோட மனசு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துருவீங்க. அது நூறு பேரில் தொண்ணூறு பேர் பிடிக்கும், பத்து பேர் பிடிக்காது. அவங்கள வந்துட்டா போய் போட்டு விட்ருவான். அப்படி நூறு பேரில் தொண்ணூறு பேர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிக்கும், பத்து பேர் அதை பிடிக்காம ஒருத்தன் இருப்பான். அவன் போய் என்ன தேவை போட்டு உங்களுக்கு சின்ன இடையூறு பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்போ என்ன செய்யணும், நீங்கள் ரொம்ப படபடன்னு போகாமல் நிதானத்தோடு போனீங்கன்னா எல்லா செல்வமும் உங்களுக்கே. யாருக்கு? வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும். அதுக்கு தான் சுக்கிரனு கூட ஒரு கண் லைட்டாக மங்கலாக இருக்கும். சில பேர் ஒரு கண் உள்ளவன்னு சொல்லுவாங்க. எனக்கு பெரிய கதை, அந்த பெருமாளுடைய மகாபலி வந்து பெருமாளுக்கு வந்து பாத பூஜை பண்ணி தானம் கொடுக்கும்போது இவர் போய் வண்டூர் ஒருத்தர் போய் அவரை குச்சியில் குத்துனதாக ஒரு ப ஒரு கதை, பெரிய கதை இருக்குது. அதனால் சுக்கிரனுக்கு எப்பயுமே ஒரு கண் சுமாராக தான் இருக்கும். அப்போ என்னென்னா, இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க, சுக்கிரன் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, சுக்கிரன் நடக்கிறவங்க பூராமே கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும். இப்போ என்ன செய்யணும், தினமோ இல்லை வாரம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் ஒரு பச்சை கற்பூரம் வாங்கி தலை சுற்றி நீங்கள் வீட்டுக்கு வெளியே பொருத்திடணும். இல்லைங்க வீட்டில் பொருத்த வாய்ப்பு இல்லைன்னா தலைக்கு பின்னாலே நீங்கள் ஒரு சின்ன பச்சை கற்பூரம் எடுத்து படுத்துக்கிறோங்க. நல்ல வைப்ரேஷன் இருக்கும். எந்த கண் திருஷ்டி கோளாறும் உங்களுக்கு வராது. ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, நீட்டாக போவீங்க. ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா தலைவலியாக இருக்கும், இல்லை தோல் அலர்ஜியாக இருக்கும், இல்லை எங்கே இடிச்சிட்டு வந்துடுவீங்க, இல்லை போட்டுக்க ட்ரெஸ்ஸில் ஏதாவது கிழிஞ்சு போகும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன, ரொம்ப மா இது கிடையாது, சின்ன சின்ன புள்ளி புள்ளியாக ஒரு நோய் வந்து விலகும், அவ்வளோதான். அதுக்காக நீங்கள் அதை பற்றி சிந்திக்க வேண்டாம். கண் திருஷ்டி கோளாறு இருக்கிறனால தான் இந்த பொதுவாக அந்த குழந்தைகளுக்கு இந்த பெரிய பார்த்தீங்கன்னா திருமணத்தில் கூட அவ்வளோ பேருக்கு ஆசீர்வாதம் பண்ணால் கடைசியில் ஆசீர்வாதம் அந்த இது பண்ணுவாங்க, ஆழத்தி எடுப்பாங்க. சரி, சுண்ணாம்பு தண்ணி, வெத்தலை, அதில் ம அந்த வத்தெல்லாம் போட்டு கொஞ்சம் பச்சரிசியை போட்டு குங்குமத்தை போட்டு வச்சு ஆளாத்தி எடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த திஷ்டினா நூறு பேர் ஆசீர்வாதம் பண்ணியிருப்பான், அதில் பத்து பேர் என்ன என்னத்தை மனசு தெரியாது நமக்கு. அதனால தான் அந்த ஆளாத்தி எடுத்து அந்த திருமணத்தை நிறைவு செய்வாங்க. வீட்டில் ஆளாத்தி எடுப்பாங்க, வெளியே. அது மாதிரி உங்களை வந்து வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க தினமும் சூடம் பொருத்தி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லை என்றால் வெள்ளிக்கிழமையாவது பொருத்தி வைங்க, உங்கள் வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். விளக்கு வழிபாடு பண்ணுங்க, நறுமணப் பொருள் அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், வெள்ளை நிற ஆடைகள். அதே போல் வீட்டில் பெண்களை மதிங்க, அம்மா, மனைவி, சகோதரிக்கு நல்லா செய்யுங்க. உங்களுக்கு செல்வாக்கும் சொல்வாக்கும் சிறப்பாக இருக்கும். உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் என்றென்றும் மகாலட்சுமி அனுகிரகம் கிடைக்கும். கோடான கோடி பெற்று வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் தரும் யோகம் உங்களுக்கு எல்லா வகையிலும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை சொல்லிக் கொடு பெருமையாக சொல்கிறோம். நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்த தோடு சந்திப்போம்.